ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பல்கான ஆர்டரு, அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நம்ம ஒரு கல்யாண ஆர்டரு பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருந்தோம். அதில் கெஸ்ட்டாக வந்தவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் எனக்கும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதான் ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச கல்யாண ஆர்டரு. இது பார்த்திங்கன்னா கடல மிட்டாய் பேக்கிங் தான் பண்ணியிருந்தேன். ஒரு 500 பீஸ் பண்ணியிருந்தேன். 500 பீஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. கலர் வந்து செம்ம லைட் கலர், அப்புறம் ரெட் ஹார்ட்டின் போட்டனால சூப்பராக இருந்தது. அவங்க வந்து ஃபோட்டோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேர் மட்டும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னனால பேர் மட்டும் போட்டு நம்ம அடிச்சிருந்தோம். அடிச்சுட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு பேக் பண்ணி நல்லபடியாக அவங்களுக்கு கொடுத்தாச்சு. இதை பார்த்துட்டு இன்னொருத்தவங்க வந்து ஒரு 1200 பீஸ் கேட்டிருந்தாங்க.
அவங்க ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக.
பண்ணணும் அப்படின்றதுக்காக 1200 பீஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பேபி ஷவர் வளைகாப்பு போடுறோம், அதனால் இதை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃபோட்டோ போடலாமா அப்படின்னு கேட்டதுக்கு வேணாம், அவங்களும் ஃபோட்டோ வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இப்படி கார்டு அடித்து கொடுத்தாச்சு. அவங்க பேர் சென்டென்ஸ் கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் டைப் பண்ணி போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரிட்டன் கிஃப்ட் மாதிரி அவங்கள வந்தவங்களை thank பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திங்கன்னா 3 கலராக அடிச்சிருந்தோம். அவங்க 3 கலர் நான் அமுச்சிருந்தேன். ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு 3மே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 3மே நம்ம பார்த்திங்கன்னா கார்டை பிரிண்ட் பண்ணியாச்சு. பிரிண்ட் பண்ணி சாக்லேட் கேட்டதுக்கு இல்லை கடல மிட்டாய் வந்து அந்த கடல மிட்டாய் சூப்பராக இருந்தது, அதனால நீங்களே வாங்கி கடல மிட்டாய் பேக் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த 3 கலர் தான். லைட் பிங்க் வந்து உங்களுக்கு இந்த 3 கலரில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். மொத்தம் 1200 பீஸ்ங்க. நம்மக்கிட்ட பீஸ் கொடுத்ததே எப்போ அப்படின்னா 1 வீக் முன்னாடி தான் அவங்க கொடுத்தாங்களே. மொத்தமாக போயிட்டு நம்ம சாக்லேட் வந்து ரோஜா மார்க் வந்து அந்த காலத்துலேருந்து உள்ள கம்பெனி. இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது, அந்த காலத்துலேருந்து உள்ள கம்பெனி. அதனால் நல்லாயிருக்கும். அவங்களே தயாரித்து அவங்களே பேக் பண்ணுறதுனால ஹோலாக அங்கே போயிட்டு 1500 பீஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க பார்த்தீங்கன்னா 1 வீக் முன்னாடி தான் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஏன்னா அவங்க ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து 1 வீக் தான் இருந்தது. அதனால் 1 வீக்கில் கொடுத்தாங்க. நம்மளால் நான் மட்டும்தான் மொத்தம் 1200 பீஸ் அடிக்க பிரிண்ட்டு கொடுத்து அதை வாங்க காட்டி 2 நாள் ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற நாள் அவங்கள வந்து கள்ளக்குறிச்சியில் கொடுத்துருந்தாங்க இல்லையா? நம்ம 3 நாளுக்கு முன்னாடியே, அதாவது ஃபங்க்ஷனுக்கும் 2 நாளுக்கு முன்னாடியே நம்ம டெலிவரி கொடுத்தாதான் கொரியர் போட்டு விட்டால் தான் அவங்களுக்கு கரெக்டாக போய் சேரும்.
விட்டுட்டே இரு.
அதனாலேயே ஐயோ நம்மளை நம்பி கொடுத்துட்டாங்களே கொடுத்துட்டாங்களேன்னு நைட்டு 2 மணி வரைக்கும்லாம் உட்காந்து செஞ்சேங்க. வீட்டு வேலை சீக்கிரம் சீக்கிரமாக சமைச்சு வச்சுட்டு பாப்பாக்கெலாம் சாப்பாடு கொடுத்துட்டு காலைல ஒரு 8 மணிக்கெல்லாம் உட்காந்தா திரும்ப ஒரு 2 மணி தான் எந்திரிக்கிறதே. அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 3:30க்கு உட்காந்தா முதுகு வலினா வலி, செம வலி வலிச்சு எடுத்துடுச்சுங்க. உட்காந்தா நைட்டு ஃபுல்லாக மாமியார் இருந்தனால அவங்க கொஞ்சம் நைட்டு சாப்பாடு பார்த்துக்கிட்டாங்க, பாப்பாவும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஒரு 4 நாளுக்குள்ளே முடிச்சிட்டேன். அப்போ முடிச்சதுக்கப்புறம் தான் தூக்கமே வந்தது. அது வரைக்கும் நைட்டு 2 மணி நான் தூங்க போகிறதே நைட்டு 2 மணி வரைக்குமே தொடர்ந்து செஞ்சனால தான் கம்ப்ளீட் பண்ணவே முடிஞ்சிச்சு. அவங்களுமே பார்த்துட்டு கொரியர் போனதுக்கப்புறம் பார்த்துட்டு நல்லா இருக்குது, நெக்ஸ்ட்டு ஆர்டர்லாம் நான் உங்ககிட்டயே தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே அப்போ சொன்னேன், சொல்கிறதா இது கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் ஒரு எப்போ நீங்கள் கொடுத்தாலுமே ஒரு 10 நாள் முன்னாடி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகேன்னு சொன்னாங்க. ஓகே, உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தது, பேக்கிங்லாம் சூப்பராக இருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கொரியர் ஆஃபீஸ் ஒரு 8 மணிக்குள்ளே இப்போ நம்ம இன்றைக்கி போட்டால் தான் ஒரு நாளைக்காக தான் அவங்களுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் நம்மளை நம்பி இவ்வளோ காசு போட்டு செய்கிறாங்க, இவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் இங்கே நான் திருவாரூர் டிஸ்ட்ரிக், அவங்க வந்து கள்ளக்குறிச்சியை தாண்டி ஒரு கிராமத்தில் அவங்க இருந்து கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து போகணும் இல்லையா, அதனால் கொரியர் போட போயிட்டு கொரியர் போட்டுட்டு மறுநாள் ஃபோன் பண்ணி கேட்டால் இன்னும் வரலன்னு சொன்னாங்க. அப்புறம் மெயின் பிரான்ச்சுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்னா வந்துருச்சு, நாங்கள் டெலிவரி கொடுத்துட்றோம் வீட்டுக்கே கொண்டு போய் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்புறம் அவங்களுக்கு போகிற வரைக்குமே நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன்.
துணி நவுந்து மட்டும் உட்காந்துருக்கேன், நீ தெரியல லைட்டாக, அதுக்காக சொன்னேன்.
இப்போ வந்துடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்பா நிம்மதியாக இருந்துச்சு. நம்ம என்ன தான் எவ்வளோ வேலை செஞ்சாலுமே அந்த கொரியர் கரெக்டாக அவங்க கைக்கு போகிற வரைக்கும் திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. ஏன்னா நம்ம டேரெக்டாக போய் கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அது வேறு மாதிரியா இருக்கும். இது நம்ம அனுப்பிட்டோமா கொரியர் வேறு, அதாவது கொரியர் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் பேக் பண்ணியிருந்தேன். ஒரு சாக்லேட்டுக்கு இடையில இன்னொரு சாக்லேட் வச்சு தான் பேக் பண்ணேன். ஏன்னா அவங்க தூக்கி போட்டாங்க அப்படின்னா அது வந்து டேமேஜ் ஆகாது. இன்னொன்று அட்டை பாக்ஸில் போட்டு மேலே வந்து 2 சாக்கு வாங்கி போட்டிருந்தேன். பாக்ஸ் உள்ளே கிழிஞ்சா கூட சாக்கில் தானே கொட்டிடும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி 2 உள்ளார 2 சாக்கு போட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. அவங்களுக்குமே கொரியர் போய் சேர்ந்துடுச்சு, நல்லபடியாக கொடுத்து முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த ஆர்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.